நீங்க டான்ஸ் ஆடாம பாடினா எனக்கு தானே வெக்கம். நீங்க டான்ஸ் ஆடணும். Super natural super.
December பதிமூன்றாம் தேதி ஜான் ஜெபராஜ் திருச்சியிலே வைப் செய்யக்கூடிய வீடியோக்களை அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட ஒரு நபர் எடுத்து பகிர்ந்திருக்கிறார். திருச்சியிலே வைப் செய்யக்கூடிய இந்த ஜான் ஜெபராஜ் இன்னொரு புறத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கோயம்புத்தூர்லே நீதிமன்றத்திலே போய் வழக்கறிஞர்களோடு நிற்கிறார். ஒரு பக்கம் நீதிமன்றம், இன்னொரு பக்கம் குத்தாட்டம். இங்கே ஜான் ஜெபராஜ் தவறு செய்கிறார் என்று சொல்லி நான் பேசவில்லை. காரணம், ஜான் ஜெபராஜுக்கு கடவுள் யார் என்று தெரியாது. அவர் ஒரு வியாபார வித்தகர். அவர் இயேசுவை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிற நபர். இங்கே பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு மனைவியை வெறுத்து தள்ளி தன்னுடைய குழந்தையும் வேண்டாம் என்று உதாசீனப்படுத்துகின்ற இந்த ஜான் ஜெபராஜ் அடுத்த கட்ட புது வாழ்க்கைக்கு தயாராகிவிட்டார். சென்னையிலே பிவிஆர்லே சினிமா பார்த்து அந்த போட்டோவை பகிர்ந்த போது கூடவே இன்னொரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருந்தார். புதிய உடை வாங்கினதாக. அந்த உடையோடு கூட கூடவே கழுத்திலே ஒரு மாலை, அதையும் போட்டுக்கொண்டு திருச்சியிலே டிசம்பர் பதிமூன்றாம் தேதி குத்தாட்டம். அதிலே மேடைக்கு கீழே அநேக இளைஞர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே மேடையிலே ஜான் ஜெபராஜ் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசிக்கொண்டும் இருக்கிறார். இந்த இளைய சமுதாயம் எந்த அளவிற்கு சீர்கெட்டு போய்கொண்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜை வைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் ஒரு நாள் கூடவா வேதம் படித்திருக்க மாட்டார்கள்? வேதாகமத்திலே பவுல் என்ன சொல்லுகிறார்? விபச்சாரக்காரரோடு நீங்கள் கலந்திருக்க கூடாது என்று நான் உங்களுக்கு எழுதினேனே, ஆகிலும் இந்த உலகத்திலே உள்ள மற்றவர்களோடு அல்ல, சகோதரன் எனப்பட்ட ஒருவன், கிறிஸ்தவன் எனப்பட்ட ஒருவன், தன் ஊழியக்காரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது பொருளாசைக்காரனாவது இருந்தால் அவர்களோடு கலந்திருக்க கூடாது என்று சொல்லி பவுல் எழுதினாரே, அதை இன்றைக்கு ஒருத்தரும் மதிப்பதில்லை. பவுல் எழுதினது வேத வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை என்று யாரும் நம்பவில்லையா? எனக்கு அதான் கேள்வியாக இருக்கிறது. பவுல் எழுதின அவன் கிடக்கிறான். ஒரு முறை எச் ராஜா சொன்னார் அல்லவா,
ஹைகோர்ட்டாவது மயிலாவது.
அதே போலத்தான் பவுல் எழுதினதாவது என்று நினைக்கிறார்களா, அல்லது இயேசு கிறிஸ்து சொன்னதாவது என்று நினைக்கிறார்களா? தெரியவில்லை. பின் ஏன் கடவுள் தன்னுடைய வார்த்தையை எழுதி கொடுத்த போதும் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அதற்கு எதிராக உபச்சாரம் செய்த ஒருவனை, மனைவியை தள்ளி வைத்திருக்கிற ஒருவனை பிடித்து கொண்டு வந்து நீங்கள் குத்தாட்டம் போடுங்கள், நீங்கள் கடவுளுடைய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுங்கள் என்று சொல்லி மேடையிலேயே நிப்பாட்டுகிறார்கள்.
JOHN JEBARAJ, நீ குடும்பத்தை விட்டாய், வேறு தவறான வழிகளிலே பயணிக்கிறாய், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்திலே நீ உன் கெட்டப்பை மாற்றிக்கொண்டு மேடையிலே இயேசு கிறிஸ்துவை புகழ்வது போல பாடல்களை பாடி மற்றவர்கள் ஆடத்தக்க விதத்திலே இசை உருவாக்கி அதற்கேற்ப குத்தாட்டம் போட்டால் நீ சரியானவனாகி விடுவாயா? அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவம் மிக மிக அலங்கோலமாக போய்கொண்டிருக்கிறது. கடவுளுடைய வார்த்தைக்கு இங்கே மதிப்பு கிடையாது. ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் முன்னணியிலே வைத்து அலங்கரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் செய்வதுதான் சரி, அவர்கள் சொல்வது போல கேட்டு கீழே நின்று ஆட வேண்டும். ஆடுவதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவம், குதிப்பதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவம் என்கின்ற நிலை ஆகிவிட்டது. மேடையில் நிற்கிறவன் ரட்சிக்கப்பட்டவனா, கிறிஸ்தவனா, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவனா, அது எல்லாம் தேவையே கிடையாது. அவன் குடிகாரனாக இருந்தால் என்ன, விபச்சாரக்காரனாக இருந்தால் என்ன, குடும்பத்தை நடத்த அறியாதவனாக இருந்தால் என்ன? இல்லை பவுல் அப்படி சொல்லி இருக்கிறாரே என்று கேட்டால் பவுலாவது
ஹைகோர்ட்டாவது மயிலாவது.
இன்றைக்கு உலகம் அப்படி போய்கொண்டிருக்கிறது. காரணம், இந்த இன்றைக்கு மக்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு, ஜான் ஜெபராஜுக்கு முன்னாடி நிற்கிற இந்த இளைஞர்களுக்கு வேதம் தெரியாது. வேதம் அறியாமலே, வேதத்தை சொல்லி வேதத்தை கற்பிக்காமலே அவர்களை இப்படி ஆடுவதும் குதிப்பதுதான் கிறிஸ்தவம் என்று சொல்லி இளைஞர்களை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இளைஞர்களுக்கு வேதம் இப்படி சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிறது, நீ உங்கள் மனம் திரும்ப வேண்டும், உங்கள் பாவ வழிகளை விட்டுவிட வேண்டும். இப்படி குதிப்பதும் பாடுவதும் அல்ல ஆராதனை. ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து சாட்சியாக வாழ்வதுதான் ஆராதனை என்று சொன்னால், அட போடா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் குதிக்கிறோம், எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, ஆகவே இதுதான் கிறிஸ்தவம். நாங்களுக்கு எங்களுக்கு எது சந்தோஷமா இருக்கிறதோ அதுதான் கிறிஸ்தவம், எங்களை எது பிரியப்படுத்துகிறதோ அதுதான் கிறிஸ்தவம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து கேட்டுக்கொண்டிருக்கிற ரசிக குஞ்சுகளை, ஜான் ஜெபராஜுடைய ரசிக குஞ்சுகளை, ஒரு முறை வேதாகமத்தை சரியாக படித்து பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார், இப்படிப்பட்டவர்களோடு கலந்திருக்க கூடாது. சகோதரன் எனப்பட்ட ஒருவன், நான் கிறிஸ்தவன் எனப்பட்ட ஒருவன், நான் ரட்சிக்கப்பட்டேன் எனப்பட்ட ஒருவன் அதே பாவத்திலே இருந்து இருக்கிறான் என்று சொன்னால் அவன் தெரிந்தே அப்படி இருக்கிறான். ஒருவேளை விழுந்திருந்தா, ஒருவேளை தெரியாமல் விழுந்திருந்தால் அவன் எழுந்திருப்பான், அந்த நிலைமையில இருக்க மாட்டான் அல்லவா? ஆனால் ஜான் ஜெபராஜ் அதே நிலைமையில தான் பல ஆண்டுகளாக இருக்கிறார். இன்னும் மனைவியோடு ஒப்புரவாகவில்லை, மாறாக கோர்ட்டு வாசல்ல நின்று கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து வேதாகமத்துக்கு எதிர்த்து நிற்கிற இப்படிப்பட்ட சகோதரன் எனப்பட்ட ஒருவன், உண்மையிலே அவன் சகோதரன் அல்ல, உண்மையிலே அவன் கிறிஸ்தவன் அல்ல. ஆனால் அவன் அப்படி சொல்லிக் கொள்ளுகிறான், நான் கிறிஸ்தவன், நான் ஊழியக்காரன் என்று சொல்வதனால் தானே மேடை ஏற்றுகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது பொருளாசைக்காரனாவது இருந்தால் அவனோடு நீங்கள் கலந்திருக்க கூடாது என்று சொல்லி பவுல் எழுதியிருக்கிறார். பவுல் எழுதுகிறது என்று சொன்னால் பவுலுடைய வார்த்தை இல்லை, தேவ ஆவியினால் வேத வாக்கியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் அது கிடக்கிறது, அது எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இப்படித்தான் என்று சொல்லி முரட்டாட்டம் பிடிக்கிறீர்களோ, தயவு செய்து அந்த உங்கள் முரட்டாட்டத்தை கைவிட்டு தேவன் பக்கம் திரும்புங்கள்.